Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தோழர் Villavan Ramadoss அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், ஆஸ்திரேலியா, கனடா, பிரிட்டன் மாதிரியான நாடுகளில் வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை வெளியேற்றணும் அப்படிங்கிற போராட்டம் வந்து வலுப்பெற்றுட்டு இருக்கு. குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் 50,000க்கும் மேற்பட்ட மக்கள் கூடி இதுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாங்க. பிரிட்டன்ல கூட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கூடி போராட்டத்தை வலுவாக நடத்தி இருக்கிறாங்க. தாக்குதல்களும் அங்கங்கே நடந்துட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இதனுடைய பின்னணி என்ன?
இந்த எதிர்ப்புணர்வுங்கிறது வந்து அது இந்த ஒரு நாளில் நடக்கிறது இல்லை. அதுக்கு ஒரு நீண்ட நம்ம வரலாறு கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்பிலிருந்தே அதோட இது வந்து ஆரம்பிச்சிருக்கும். இதோட முதல் காரணம்னா, பெரிய கம்பெனிகள் என்ன பண்ணுறாங்கன்னா மலிவான கூலிக்கு ஆட்களை வெளியிலேருந்து எடுக்கிறாங்க, அல்லது தன்னுடைய நிறுவனங்களை அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. பொருளாதாரம் எல்லாம் கரெக்டாக இருந்த வரைக்கும் ஓகே, அங்கே உள்ளூரில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது சிப்பு கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி அமெரிக்காட்ட இருக்கும், ஆனால் சிப்பை உற்பத்தி பண்ணுறது தைவானில் இருக்கும் அந்த கம்பெனி. ஸோ அந்த வேலையை வெளியில் போகிறதுனால அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் தாங்குச்சு. இப்போது தொழில்நுட்பம் வர்றது, வேலைவாய்ப்பு குறையிறது, அந்த அமெரிக்காவினுடைய அந்த மேலாதிக்கம் அல்லது வல்லரசு நாடுகளுடைய முன்பு வல்லரசாக இருந்த நாடுகளுடைய ஆதிக்கம் குறையும் போது என்ன ஆகுதுன்னா, அவர்கள் உள்ளூரில் இருக்கிற மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல. ஆனால் முதலாளிகளால் உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுத்து நிறைய சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைக்கிறத விட அத்துக்கூலிக்கு ஆட்கள் எடுக்கிறது சுலபம், வரி அதிகம், அவன் வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரியானதெல்லாம் இருக்கும்.
ஆமா, குறைவான கூலிக்கு.
உள்ளூர்காரங்களை விடவும் இங்கே வந்து ஒரு முழு அடிமை மாதிரி வேலை செய்வாங்கிறது ஒன்று, கூலி குறைவு ஒன்று. இன்ஃபேக்ட் சட்டவிரோத குடியேறிகளை அரசு தெரிஞ்சாதான் அனுமதிக்குது.
ஓ.
ஏன்னா அவன் வந்து பாதி சம்பளம் கொடுத்தாலும் அவன் கேட்க மாட்டான், யூனியன் வைக்க முடியாது, ஒளிஞ்சுக்குவான், வெளியில் வர மாட்டான்.
ம். ம்.
ஸோ அந்த அந்த முதலாளிகளுடைய வேலை நடக்கும்,
ம்.
அவங்களுக்கு வேலை நடந்துடும், செலவு குறையும், பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. உள்ளூர்காரனை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அவன் 8 மணி நேரம் வேலை செய்வேன்னு சொல்லுவான்.
ம்.
லீவ். அமெரிக்காவில் சிறுதொழில் நிறுவனம் வச்சுருந்த என் நண்பர் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வந்து அது ஒரு மாதிரி வேலை செய்வாங்க, ஓரளவு சம்பளம் கிடைச்சி போனோடனே அவங்க அந்த என்டர்டெயின்மெண்ட்டை பார்த்துட்டு பணம் தீர்ந்த பிறகு வருவாங்க.
ம். ம்.
உள்ளூர் மக்கள்கிட்ட அந்த கல்ச்சர் உண்டு. ஸோ மைக்ரண்ட் லேபர்ஸை நம்பித்தான் சிறு தொழில்கள் பெரும்பாலும் இருக்குது அமெரிக்காவில். ஸோ அந்த அந்த நகரத்தின் வர்த்தகம் சுழற்சிக்கு இவங்க வேணும்.
ம். ம்.
இந்த பனியள்ளி கொட்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு, இது மாதிரியான கடுமையான தையல் வேலை இதுக்கெல்லாம் இவங்களை வந்து வேணும்னே தான் உள்ள அலோவ் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமாராக 1.5 கோடி பேர் குடியேறிகள் இருக்கலாம் அமெரிக்காவில்.
ம்.
அதில் சட்டவிரோத குடியேறினால அவ்வளோ பேர் இருக்கலாம். 2 to 3% இந்தியர்கள். வேற ஒரு கணக்கு சொல்கிறது என்னென்னா, 7.5 லட்சம் இந்தியர்கள், அதிகபட்சமாக 7.5 லட்சம் இந்தியர்கள் போதுமான ஆவணங்கள் இல்லாமல் அமெரிக்காவில் இருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி இப்படி போகிற இந்த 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 மெக்கானிசம் சைனா தலையெடுக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு.
ஓ.
சைனா என்ன பண்ணுறான்னு சொன்னால், இவர்கள் எங்கெங்கெல்லாம் இவங்க தங்களுடைய ராஜாங்கத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்களோ அந்த இடம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கட் பண்ணுறான். நீங்கள் அந்த மெட்ரோ ரயில் மாதிரியான அதற்குடைய தளவாடங்கள், ரயில்வே சக்கரம் சைனாலேருந்து வருது. சைனா இப்போது என்விடியான்னு ஒரு சிப்பு, அவன் தான் ஏஐயோட ராஜாவாக இருந்தான். அந்த ஏஐக்கான சிப்பை அவன் தான் உற்பத்தி பண்ணிட்டு இருந்தான். என்விடியாவை வச்சு தான் சைனாவை அமெரிக்கா இவ்வளோ நாள் மிரட்டுச்சு. என்ன சொன்னாங்கன்னா, ஹை எண்ட் சிப்ஸ், ரொம்ப உயர்தரமான சிப், மைக்ரோ சிப் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்கா தடை போட்டுச்சு, சீனாவுக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி. அப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, இப்போது ஓரளவு அந்த அவ்வளோ நுணுக்கமானதில்லை, அடுத்த லெவலில் இருக்கிற சிப்பை எக்ஸ்போர்ட் பண்ணலாம், என்விடியாவை காப்பாற்றுறதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு அமெரிக்கா சொல்லிட்டு, இப்போ சைனா என்ன சொல்கிறான்னா, உன் சிப்பை எனக்கு வேணான்ட்டான். அவர்கள் ஆமாம், அவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க.
அவனே தயாரிச்சு.
இன்ஃபேக்ட் ஷாவ்மி தன்னுடைய மொபைல் ஃபோனில் அவங்களோட ஓன் சிப்பை தான் பயன்படுத்துகிறாங்க, ப்ராசஸர் அவங்களோட தான் பயன்படுத்துகிறாங்க. அலிபாபா இவங்க எல்லாத்தையுமே வாங்காத நிறுத்துட்டான். ஸோ அவங்களோட ஓன் டெக்னாலஜி இருக்குது. கொஞ்ச நாளில் அடுத்ததையும் இவர்களுக்கு எங்கெங்க எல்லாம் அந்த சுப்ரீமசி இருந்ததோ, கேட்பாரற்ற அதிகாரம் எந்தெந்த இடத்துல எல்லாம் இருந்துச்சோ அது எல்லாத்தையும் சைனா கைப்பற்றான். அந்த இண்டிஜினியஸாக தங்களுடைய ஓன் டெக்னாலஜி, அதுவும் வந்து அதி உயர்தரமான டெக்னாலஜி. நீங்கள் China high speed train track போட்ட வேகம் இருக்குல்ல, 10 வருஷத்தில் 40,000 கிலோமீட்டர் மேலே போட்டிருக்காங்க. நாம் இப்போ 6-7 வருஷமாக இப்போ தேய்ச்சிட்டு இருக்கிறோம், இன்னும் 40% முடியல.
நம்ம சொல்லிட்டே இருப்போம்.
ஆச்சா, அவன் வந்து அந்த மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வேகத்தில் இதெல்லாம் நடக்குது. ஸோ சீனா வந்த பிறகு இந்த பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, அமெரிக்கா தன் ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு டெக்னாலஜியை மட்டும் வச்சுக்கிட்டு உள்ளூர் மற்ற வியாபாரங்களை மட்டும் வச்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நாடாக இல்லை. அவங்களுக்கு இப்போ ரிசோர்ஸ் தேவைப்படுது. அடுத்தது இந்த மக்காச்சோளம், அது இன்னொரு உதாரணம். 40% மக்காச்சோளம் சாப்பாட்டுக்கு போகிற மக்காச்சோளம் 10% கூட இல்லை அமெரிக்காவில். மீதி எல்லாம் பண்ணிக்கு தீனி போடுறது, எத்தனால் உற்பத்தி ஒரு குறைவான பர்சன்டேஜ் உணவுக்காக மக்காச்சோளம் போடுறது. இப்போ அந்த மக்காச்சோளம் தலைக்கு 1 கிலோ வாங்கினா கூட எங்கள் மக்காச்சோளம் நிறைய சேலாகும் இந்தியாவில், ஒழுங்குமுறையாக தான் வாங்குன்றான் அமெரிக்கா. ஸோ இப்போ என்ன ஆகுது, அவர்களுக்கு வெல்த்து குறைஞ்சிக்கிட்டே வருது. உள்ளூர் மக்களை திருப்திப்படுத்த முடியலை, வேலை இல்லை. பல ஐரோப்பிய நாடுகள் வேலை வாய்ப்பின்மை வந்து பெரிய பிரச்சனை இருக்குது. கிரீஸில், பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா வருஷம் 2 கலவரம் நடக்குது, பிரதமர்கள் மாறிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னா அவன் ஓய்வூதியத்தை குறைக்கிறான், கட் பண்ணி ஓய்வூதியத்தை குறைக்கிறான். அடுத்ததாக மற்ற மக்களுக்கான செலவுகளை வந்து கட் பண்ணுறான். அப்போ என்ன ஆகுதுன்னா மக்கள் வெளியில் வந்து போராடுறாங்க. இப்போ என்ன பண்ணணும், ஏன் வேற எங்கே இருந்தோ பணத்தை வந்து சுரண்டி எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் சைனா கழுத்தில் கத்தி வைக்க முடியாது, தெரிஞ்சு போச்சு.
அப்போ அந்த வெறுப்பு எங்கே அதாவதுன்னா உற்பத்தி ஆகுதுன்னு சொன்னால் இவனுங்களால தான் என் வேலை போகுதுன்னு இந்தியர்கள் மேலே வருது.
இல்லை, இந்த வெறுப்புக்கும் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை கொள்கைக்கும் வந்து ஏதாவது தொடர்பு இருக்குதா இதுல?
நிறைய சம்மந்தம் இருக்கு. ரெண்டு விதமான. முதல்ல என்னன்னு சொன்னால், கடந்த 10 வருஷத்துல தான் இந்த மாதிரியான வெளிநாடுகளில் குடியேறத்துக்கு மெனக்கட்டுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகும். H1B visa application வந்து 2020 2.5 லட்சம் அப்ளிகண்ட் தான் போயிருக்கு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7.5 லட்சம் அப்ளிகேஷன். இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய ஏஜென்சிகள், இந்தியர்கள் ஒரு ஆளுக்கு 10-12 அப்ளிகேஷனை ஃபேக்காக போட்டு அது வந்து லாட்ரி. H1B விசாங்கிறது engineers, IT professionals, medical professionals இவர்களுக்காக கொடுக்குற, அதாவது அமெரிக்காவில் இந்த ஊழியர்கள் இல்லை, அதனால நாம வெளியூர்லேருந்து ஆட்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னு. அதில் ஒரு 20,000 70,000 H1B visa வருஷத்துக்கு கொடுக்குறான். 20,000 வீசா அங்கேயே மாஸ்டர்ஸ் பண்ணுறாங்கல்ல, உயர்கல்வி படிக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
இது லாட்ரி சிஸ்டம். முதல்ல வர்றவனுக்கு முன்னுரிமை எல்லாம் கிடையாது. அப்ளிகண்ட்டில் லாட்ரி
ஓ, குலுக்கி எடுக்கிற மாதிரியா?
குழுக்கல்ல தான் அந்த ஆன்லைன் குழுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, குழுக்கல்ல தான் அது இருக்கும். அந்த குழுக்களில் ப்ராபபிலிட்டி அதிகரிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நபருக்கு 10-12 அப்ளிகேஷனை இந்தியர்கள் தான் நிறைய அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இது ஏதோ யாரோ ஒருத்தன் போகிற போக்கில் குற்றச்சாட்டுனது இல்லை, ரிசர்ச் பண்ணி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க
சரி சரி. இந்த ஒரு நம்பர் பேர்லயே பல இது அப்ளிகேஷன்.
பல அப்ளிகேஷன். ஸோ அப்போ என்ன ஆகும், நீங்கள் 10 அக்கௌண்ட்டில் வச்சுட்டு தட்கலுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா தான் ஒன்று கிடைக்குதுல்ல, அந்த மாதிரி. ஸோ இப்படி ஒரு இந்த மாதிரி ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு H1B விசாவை ரெஸ்ட்ரிக்ட். இப்போ என்ன வந்து இந்த செய்தி அமெரிக்காவில் என்ன செய்யும், H1B விசாவில் உள்ள 70% இந்தியர்கள் தான் உள்ளே வர்றாங்க. இது இந்த செய்தி 70%க்கு மேலே இந்தியர்கள் அமெரிக்காவுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே 45 லட்சம் பேர் இருக்காங்க, 7 லட்சம் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் இருக்காங்க. குஜராத்தில் 20 அடிக்கு செவுரு கட்டி அதில் கயிறை பிடிச்சி ஏறி ப்ராக்டிஸ் எடுத்துட்டு அமெரிக்காவுக்கு வர்றாங்க. IELTS இந்த மாதிரியான ஆங்கில தேர்வுகளை ஃபேக்காக போலியான ஆட்களை வச்சோ இல்லை எப்படியோ ஏமாற்றி அதில் பாஸ் பண்ணி இந்தியாவுக்கு வர்றாங்க. இதெல்லாம் அமெரிக்காவில் பரவலாக காணப்படுற நியூஸ். நமக்கு ஒரு
இப்போ இந்த செய்திகள் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்துட்டு இருக்கக்கூடிய செய்திகள் தானா?
ஆமாம், அமெரிக்காலேருந்து வர செய்திகள் தான் இதெல்லாம். அது இல்லாமல் 10 மாகாணங்களில் இந்தியர்களுடைய தலையீடு அதிகம், இந்தியர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஸ்கூல்ஸில் இன்டர்பிரட் ஸ்கூல்ஸில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அதை விட பெரிய அட்டகாசம் என்னென்னா, அங்கே இருக்கிறவங்க சொல்கிறது, அமெரிக்காவில் குடியேறிய தென்னிந்தியாவிலேருந்து போகிறவங்க பெரும்பாலும் இந்த அழிச்சாட்டம் பண்ணுறதுல தெலுங்கு ஒரு விதிவிலக்கு. இவங்க ஒரு அராஜகம் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் அந்த நடிகர்கள் ஷோவுக்கு வந்து 1000 காரில் போகிறது, தேட்டரில் கலாட்டா பண்ணுறது, இந்த அக்கப்பொருளாக பண்ணுவானுங்க.
விநாயகர் ஊர்வலத்துக்கு ரோட்டில் சத்தமாக பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறது, பிரிட்டனில் எச்சு துப்புறது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக, சின்ன பிரச்சனை தான்.
ம்.
அவர்களுடைய இதில் வந்து கூப்பிட்டு பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா சரியாயிடக்கூடிய பிரச்சனை தான். இதை மாதிரி இது என்ன ஆகுதுன்னா, மக்கள்கிட்ட வெறுப்பு எது வளர்க்கும்னு சொன்னால், உன் காசை அம்பானி திருடுறாருன்னு சொல்லுங்களேன், அம்பானின்னு ஒருத்தர் உன் காசை திருடுறாருன்னு சொல்லுங்களேன், அவனுக்கு கோவம் வராது. பக்கத்து ஊருக்காரன் தெருவில் பொண்ணு சைட் அடிக்கிறான்னு சொல்லுங்கள், டக்குன்னு மக்களுக்கு கோவம் வரும். இது ஒரு இயல்பான மனிதர். நமக்கு நம்ம ஈக்குவல் பலத்தில் இருக்கவங்க கூட தான் நம்ம எதிரியாக நினைப்போம். நம்மளோட பெரியவனை வந்து எதிரியாக நினைக்க மாட்டோம், இல்லை நம்ம கீழே இருக்கவனை எதிரியாக நினைப்போம். இதே இதுதான் இவங்க அழுக்கானவங்க, சிவிக் சென்ஸ் இல்லாதவங்க. முக்கியமான கம்ப்ளைண்ட் சிவிக் சென்ஸ் தான்.
ம்.
ஜப்பானில் இருக்கிறவர்களும் இப்போ அதுக்காக பயப்படுறாங்க. ஜப்பான்லேயும் இந்த பயம் வந்து, ஏன்னா எல்லா வளர்ந்த நாடுகள்லையும் இந்த பிரச்சனை உருவாகும் போது ஏன் ஜப்பான் நம்ம பயப்படணும்னா, ஜப்பான் இப்போ ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, 1 லட்சம் பங்களாதேஷ் பயிற்சி பெற்ற, அதாவது ஸ்கில்டு லேபர்ஸ் 1 லட்சம் பேரை வங்கதேசத்துலேருந்தும் 5 லட்சம் பேரை இந்தியாவிலேருந்தும் எடுத்துக்கிறதுன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அங்கே வந்து ஒரு கடுமையான ஷார்ட்டேஜ் இருக்குது.
ம். ஜப்பான்ல.
ஆமாம், ஏஜிங் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது ஜப்பானில். இந்த இப்போ வந்து 100% 100 வயசுக்கு மேலே இருக்கவங்களே 1 லட்சத்துக்கு மேலே வந்துருச்சு, வரப்போகுது, சாரி வந்துருச்சு இல்லை, கிட்டத்தட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்குது.
ம். ஓ. ம்.
அங்கே இளைஞர்கள் குழந்தை பெற்றுக்கிறது இல்லை.
ம். ம்.
ஏன்னா அது ஒரு மாதிரி ஜாயிண்டாக குடும்பம் ஒற்றுமையாக இருக்க கலாச்சாரமா இல்லையா அவங்களது.
ம்.
ஸோ அப்பா 50 வயசில் இருப்பார், 25 வயசு ஒருத்தனுக்கு, அப்பா 50 வயசில் இருப்பார், தாத்தா 75 வயசில் இருப்பார், அவரோட அப்பா 100 வயசில் இருப்பார்.
ம். ரொம்ப இடைவெளி.
நீங்கள் பார்க்கும்போது உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய 3 பேர் இருப்பாங்க வீட்டில், அட்லீஸ்ட் 2 பேர் இருப்பாங்க.
ஆ. ம்.
தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, அந்த தாத்தாவோட ஒய்ஃபுன்னு இப்படி யாரோ ஒருத்தர் உங்களோட குடும்பத்தில் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய மூத்தவர்கள் நிறைய இருக்காங்கன்னா அவர்களுக்கு குடும்பத்தின் மீதே ஒரு வெறுப்பு வரும்.
ம். ம்.
கணக்கு எனக்கு எவ்வளோ இதுன்னு தெரியல, ஆனால் 40 வயசுக்கு மேற்பட்டவர்களே பாதி பேர்கிட்ட கல்யாணம் ஆகலைங்க, திருமணம் இல்லை, அதை வந்து அவங்க விரும்புறதில்லை, அது குடும்பம் வந்து ஒரு பெரிய சுமைங்கிறாங்க.
இல்ல, சேர்ந்து வாழ்ந்து அதுக்கான பொறுப்புகளை ஏத்துக்கிறது ஒரு பெரிய சிக்கல்.
ஆமாம், இல்லை அவங்க எத்தனை பேரை பார்த்துப்பாங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் பராமரிக்க வேண்டியவர்கள், நீங்கள் பொறுப்பேற்க வேண்டியவர்கள் உங்களுக்கு மேலே 3 பேர் 6 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6 பேர் 7 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க கணக்குக்கு. அப்போ என்ன ஆகும்? கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு குழந்தை வச்சுட்டு அந்த குடும்பத்தினுடைய சுமையை வர்ற வருமானத்துக்கு அதுக்கும் அவன் எப்படி பேலன்ஸ் பண்ணுவான்? கஷ்டம் இல்லையா? அஃப்கோர்ஸ் நீங்கள் ஜப்பானில் 75 வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம், 70 வயசு வரைக்கும் அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க, அது வேற. ஆனாலும் அது ஒரு பேர்டனாக தெரியும் தானே அவங்களுக்கு. அதனால அவர்களுக்கு குடும்பமே ஒரு பேர்டனாக, ஒரு சுமையாக, அழுத்தமாக இருக்குது. அதனால அவர்கள் அதை விரும்புறதில்லை. இப்போ ஜப்பான் வந்து ஆட்களை உள்ள எடுத்தாகணும். இப்போ ஜப்பான்லேயும் இந்த விருப்பம் வந்து பரவுது. இவங்க சிவிக் சென்ஸ் இல்லாதவங்க, ரூல்ஸை மதிக்க மாட்டாங்க, மெட்ரோவில் ஃபோன் பேச மாட்டாங்க மக்கள்,
ஓ.
மற்றவங்களுக்கு தொந்தரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேச மாட்டாங்க. நம்ம ஊரில் இந்த நம்ம ஆட்கள் அங்கே நமக்கு அது தெரியாது இல்லையா? நம்ம ஒரு இந்த பிரச்சனை வந்து என்ன ஆகுதுன்னா ரொம்ப பூதாகரமாக வெடிக்குது. இந்தியர்கள் மீதான வெறுப்பாக இருக்குது. நம்ம நாகமல்லையான்னு ஒருத்தரை டல்லாஸில் அமெரிக்காவில் டல்லாஸ் நகரத்தில் நினைக்கிறேன், டெக்சாஸ் மாகாணம், டல்லாஸ் தான் நகரம், அதான் இருக்கும். ஒரு சண்டையில் இன்னொரு குடியேறி, கியூபாலேருந்து வந்த ஒரு குடியேறி கழுத்தை அறுத்து கொண்டு தலையை தூக்கிட்டு போகிறான். இதை மாதிரி ஒரு சம்பவம், துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் சுடுவானுங்க, அது வேற விஷயம். இந்த மாதிரி ஒன்று வரவே வராது. இந்தியர்கள் மீதான வெறுப்புங்கிறது வந்து அப்படி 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 அப்படியே ஏறிக்கிட்டே போகுது. இதில் இந்த வெறுப்பை ஆம்பிளிஃபை பண்ணதில் முழு காரணம் இந்த ஹிந்துத்துவாக்குன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அவர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பங்கு இருக்குது.
பங்கு இருக்கு.
இந்த புல்டோசர் வச்சு ஊர்வலம் விட்டானுங்க இல்லையா, அது இந்த பிள்ளையார் சதுர்த்தி எல்லாம் அங்கே வந்து ரோட்டில் கலாட்டா பண்ணுறது, கனடாவில் போய் ஆற்றுல பூஜை பண்ணுறேன்னு ஆற்றை நாஸ்தி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற அட்ராசிட்டி இருக்குல்ல, இந்த குரூப்பு பண்ணுற அட்ராசிட்டி எல்லாம் என்ன ஆகுதுன்னு சொன்னால், நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்காரங்க இப்போ பார்ப்பனர்கள்லாம் அங்கே போகிறாங்க இல்லையா, அவங்களாம் அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சதில்லை.
ஆமா ஆமா. ம் ம்
ரொம்ப அந்த அந்த சொசைட்டியோட மிங்கிளாகி கம்கமாக இருந்துருவாங்க. இப்போ அந்த குரூப் சேர்ந்த உடனே அவங்க இது பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, பட் மெஜாரிட்டி குஜராத்திஸ்.
ம்
அமெரிக்காவில் இருக்கிற மோட்டல்களில் பாதிக்கு பாதி குஜராத்திஸ் தான்.
ம்.
இந்த குஜராத்திஸ் தான் இங்கேருந்து போகிற மாணவர்கள்கிட்ட மலிவான கூலிக்கு வேலை வாங்குறாங்க.
ஓ, இந்த பார்ட் டைம் வேலை.
இன்னொன்று பார்ட் டைம் வேலை. இன்னொன்று இல்லீகலாக இமிகிரேட் ஆகுறவங்கள அவங்க தான் உள்ளே கூப்பிடுறாங்க. ஏன்னா 70 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒருத்தன் உள்ளே போகிறான்னா அவன் பாதி கூலிக்கு வேலை செய்வாங்க.
ம்.
ஸோ இதை நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா சின்ன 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 சின்னதாக 100 சொச்சம் பிரச்சனை நாம் வளர்த்து விட்டதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா, இந்த வெறுப்பை நிறுத்த முடியல. வெறுமனே ஆஸ்திரேலியா மட்டும் இல்லை,
கனடால கூட சமீபத்தில் ஒரு தாக்குதல் நடந்திருக்கு.
கனடாவில் அந்த ஒரு ஹேட்ரட் இருக்குது. பல நாடுகள் வந்து கனடா இந்திய விசாக்களை 80% ரிஜெக்ட் பண்ணுறான் அப்ளிகேஷன்ஸை, வேணாம் இவங்க அவர்களை நிறுத்துறதுன்னு சொல்லிட்டு. இப்போ யூஎஸில் 20 வருஷமாக தங்கியிருக்கிற ஒரு பெண்மணியை ஒரு இதோட ஒரு ப்ராசஸ்க்காக ரெனிவலுக்காக போகிறவங்கள, குடியுரிமை அலுவலகத்துக்கு போகிறவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
போலண்டில் இந்த பிரச்சனை இருக்குது, ஜெர்மனில் இந்த பிரச்சனை இருக்குது. இங்கே போலீஸ்காரன் அடிக்கிற அளவுக்கு இந்த க்ரௌட் இருக்குது. நாம் வெறுப்புக்கும் ஆதரவுக்கும் எவ்வளவு பாரதூரமான இடைவெளி இருக்குன்னா, 1.5 லட்சம் பேர் இவனுங்களை உள்ள விடாதன்னு போராடுறான், 5000 பேர் இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம். ஓ.
30 மடங்கு குறைவு சப்போர்ட்டு
பெருவாரியான மக்கள் வேண்டாம்னு சொல்றாங்க.
வேண்டாங்கிறாங்க. நாம் வந்து ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் ஒரு பெரிய டேமேஜ் வந்து பின்னாடி இந்த மாதிரியானதில் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, வெளிநாட்டு வேலைகள் நிறைய நாடுகளில், அமெரிக்காவில் ஓகே உங்களுக்கு தேவைக்கு அதிகமான ஆட்கள் இருக்கலாம், ஜப்பானில், மற்ற முன்னேறிய நாடுகளில், இந்த தைவான் அந்த மாதிரியான நாடுகள், ஏஜிங்க குழந்தை இல்லாததெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம் ம்
ஐரோப்பாவில் பல நாடுகளில் இருக்குது. ஒரு இவங்க ஏஞ்சலா மார்க்கல் இருந்தபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வருஷத்துக்கு 5 லட்சம் பேரை நாங்கள் அகதிகளை புது குடியேற்றங்களை நாங்கள் அனுமதிக்க போகிறோம் அப்படின்னாங்க. ஏன்னா வேலைக்கு இங்கே ஆள் இல்லை. பட் அங்கேயுமே சீனாவினால வேலை வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, ஃபேக்ட்ரிஸ் மூடிக்கிட்டே இருக்கான். ஆடி வோக்ஸ்வாகன்லாம் தாங்கிறது கஷ்டம். சீக்கிரமே சைனா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ரேஸில் காலி பண்ணான்னா இந்த மாதிரி தொழில்கள் ஒன்று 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 ஒன்றா காலியாக காலியாக அவங்க நாட்டு ஆட்களுக்கு வேலை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வருது. அப்போ வெளிநாட்டுக்காரங்க மேலே வெறுப்பு வந்து ஜாஸ்தியாகும். பட் இந்த பிரச்சனையை உணர்ந்து சரி செய்வதற்கான நடவடிக்கையை இந்தியா வந்து எடுக்கல, சுத்தமாகவே எடுக்கல. நரேந்திர மோடி அரசாங்கம் அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கல.
இப்படி எடுக்காததுக்கான காரணம் என்ன?
என்னன்னா அந்த சீரியஸ்னஸ் தெரியணும்ல உங்களுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு அதிகாரி இல்லை இது ஒரு சிக்கல் இருக்கு, இதை நாம நிறுத்தணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு அதிகாரி இருக்கணும். ஒரு அதிகாரி சொல்றதை கேட்குற அளவுக்கு மகாராஜா இருக்கணும். இங்க மோடி கவர்மெண்ட்ல ரெண்டுமே காலாவதி ஆயிடுச்சு. சொல்ற ஒரு அடியாள் மாதிரியான அதிகாரிகளை தான் இவங்க விரும்புறாங்க. யாரும் போய் ஒரு கெட்ட செய்தியை ஒரு ஒரு பேட் நியூஸை கொண்டு போற மெசஞ்சரா இருக்க யாரும் விரும்பல. அப்ப என்ன அது, இன்னைக்கு பிரச்சனையை சமாளிப்போம் அப்படின்னு அவங்க சமாளிக்கிறாங்க. ஏன்னா எனக்கு என்ன வரப்போகுது, ஒரு ஆஃபீஸருக்கு என்ன வரப்போகுது இல்லையா? பல அதிகாரிகள் போய் ஃபாரின்ல செட்டில் ஆகிடுவாங்க, வெவ்வேறு நாடுகளில் போய் செட்டில் ஆகிடுவாங்க. வேணா பாருங்க, இந்த ஏன்னா இப்போ ஹவாலெல்லாம் அனுப்பி விட்டுலாம் பணத்தை எல்லாம். ஸோ இது யாரும் கொண்டு போகல. அண்ட் முக்கியமாக பிரச்சனைகள் என்னென்ன இருக்குங்கிறத அசஸ் பண்ணுற இடத்துல மோடி இல்லை. இப்போ நேஷனல் மீடியா அவருக்கு என்ன ஹிந்தி தெரியும், ஹிந்தி சேனல் 4 மாற்றி பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஹிந்தி சேனல் 4 நியூஸஸ் ஃபேவராக சொல்லுது, 4 நியூஸை நெகட்டிவாக சொல்லுதுன்னு சொன்னால் அட்லீஸ்ட் அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது என்ன அதுன்னு கேட்கலாம். அவர் தான் அவர் கண்கலங்கவே கூடாதுன்னு இல்லை இவங்க சேனல் நடத்துகிறாங்க. அவரை சந்தோஷப்படுத்துறதுங்கிற ஒரே நோக்கத்தோடு தானே செய்தி வருது. நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாசத்துல ராகுல் காந்திக்கு எதிரான செய்திகள் நிறைய வந்திருக்கா? ஒரு அரசாங்கத்தில் ரூலிங் கவர்மெண்ட்டுக்கு எதிரான செய்தி தானே நிறைய வரும். சட்டம் ஒழுங்கு சரியில்லை அது இதுன்ற மாதிரி வரும்ல.
ஆமா.
இப்போ தமிழ்நாட்டில் அப்படி தானே இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சேனலில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். விஜய் நிகழ்ச்சி வருதுன்னா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அவரோட லைவை வந்து தமிழ் சேனல்களில் போட்டுற முடியும். அப்படி ஒரு சூழல் இருக்குது. ஸோ நெகட்டிவ் நீங்கள் நினைச்சாலும் அதிகார வர்க்கத்துக்கு வந்து உங்கள் நாட்டில் நடக்கிற மோசமானது போகாமல் இருக்காது. ஆனால் நரேந்திர மோடிக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே இல்லை. அவர் எல்லாமே நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு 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 சொகுசை அவங்க வந்து காப்பாற்றுறாங்க.
ஓகே.
அப்போ இதை பற்றி கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்ட் இது அவருடைய ப்ரையாரிட்டி இல்லை. அது ஏதோ அது அவனோட வேலை நினச்சிட்டு இருக்காரு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கோட வேலை அதுன்னு நினச்சிட்டு இருக்காரு.
இல்லை, இந்தியாவில் இப்போவே வேலை வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கு. வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான அனுமதியும் வந்து மாணவர்களுக்கு கிடைக்கிறது வந்து அருகி போச்சு.
இல்லை, இன்னொன்று, நீங்கள் 50-60 லட்ச ரூபா செலவு பண்ணி போய் படிக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு மேலே ஆகும். விசா கட்டணங்கள் எல்லாம் உயர்த்தியிருக்காங்க. விசா கட்டணங்களை உயர்த்தியிருக்காங்க. அந்த விசாவில் தங்குற கால அவகாசத்தை குறைச்சிருக்காங்க. நீங்கள் வேலை தேடுறதுக்கான அவகாசத்தை குறைச்சிருக்காங்க. ஒரு வேலை போச்சுன்னு சொன்னால், வேலை விசாவில் போனாலும் ஒரு வேலை போச்சுன்னா அடுத்த வேலை செய்கிறதுக்கான அவகாசத்தை வந்து டைட் பண்ணுறாங்க. 5 கோடி வெளிநாட்டுக்காரர்களுடைய ஆவணங்களை சோதனை பண்ணணும்னு இருக்காங்க.
இந்த மாதிரி அடுத்ததா இன்னொரு இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடி. இப்போ இன்னைக்கு காலையில ஒரு செய்தி வந்திருக்கு. ஈரான்ல இருக்கிற துறைமுகத்துல ஒரு தடை விலக்கு இருந்துச்சு இந்தியா வர்த்தகம் பண்றதுக்கான. இப்ப அந்த துறைமுகத்தின் மீதான தடை போட்டிருக்காங்க. பழைய தடை திரும்ப வந்திருக்கு. நடுவில் கொஞ்ச நாள் அந்த தடையை விலக்கியிருந்தாங்க, இப்போ அதை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ எவ்ரி பாசிபிள் டோர் அவங்க க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அமெரிக்காவில். வேலை வாய்ப்பு அதில் அதிமுக்கியமானது. அடுத்ததா இது மட்டும் இல்லை, வெளிநாட்டு வேலைகள்ங்கிறது அது எவ்வளவு பெருசுன்னு சொன்னால் 11 லட்சம் கோடிக்கு மேலே அந்நிய செலாவணி வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களால வருது. 11 லட்சம் கோடி இந்தியாவினுடைய சைஸுக்கு அதுங்கிறது உலகத்துல இதுதான் அதிகம். அடுத்த நாட்டை விட பாதிக்கு மேலே அதிகம் ஆட்களில் வர்ற சம்பளம். இவ்வளவு பெரிய ஒரு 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 செக்ஷனில் ஒரு ஓட்டம் விழுது. அதை பற்றி பெருசாக கவலை இல்லை. இதோடு நிற்கிதானா? இல்லை. உள்ளூர் வேலை வாய்ப்புக்கு அமெரிக்காவில் இருக்கிற தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு மென்மையாக மிரட்டியிருக்காரு ட்ரம்ப். நீ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவ சொல்லு, $500 பில்லியன், ரைட்டு, நீ எவ்வளோ பண்ணுவ சொல்லு அப்படின்னு கேட்டு வாங்குறாங்க. அர்த்தம் என்னென்னா, காசை வெளியில் போய் முதலீடு போடாது, ஒழுங்கு முறையாக காசை இங்கே இன்வெஸ்ட் பண்ணு.
இந்தியாவில் இன்னும் இது நெருக்கடியாகுமே. ஏற்கனவே வந்து இங்கே வேலைவாய்ப்பு வந்து குறைவாக இருக்கு.
கணக்கு போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து என்னன்னு சொன்னால் நாம் வந்து ஒரு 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 கேன்சர் ரிப்போர்ட்டுக்கு வெயிட் பண்ணுற மாதிரியான ஒரு நிலைமை தான் நமக்கு. அப்போ நம்ம கையில் ஒன்றும் இல்லை, வரதை பொறுத்து தான், என்ன வருதோ ரிசல்ட்டை பொறுத்து தான் நாம் வந்து ஃபர்தராக என்ன பண்ண முடியும்னு சொல்ல முடியும். மற்றபடி நாம் செய்கிறதுக்குன்னு ஒன்றும் இல்லை. கிட்ட அந்த நிலைமையில கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இந்த வெறுப்பை தடுத்திருக்க முடியும் ஒரு ஒரு இதில். இது இல்லாமல் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இஸ்ரேல் பிரச்சனையினால இஸ்லாமிய நாடுகள் அது ஒரு மாதிரி சொந்த மக்கள்கிட்ட ஒரு வெறுப்பை வந்து சம்பாரிச்சிருக்காங்க. இஸ்ரேலை தட்டி கேட்க முடியலைன்னு சொல்லிட்டு. எனக்கு மெட்ராஸும் பாண்டிச்சேரி சேர்ந்த சைஸில் இருக்க ஒரு நாடு. இந்த நாடு சர்வசாதாரணமாக ஏதோ ஏதோ பூச்சிக்கு மருந்து அடிக்கிற மாதிரி அடித்து மக்களை வந்து தினசரி 1000 பேரை கொன்னுட்டு இருக்கிறான். அதை கேட்க வக்கு இல்லாமல் இந்த அரசுகள் இருக்குது அப்படின்ற வெறுப்பு இஸ்லாமிய மக்கள்கிட்ட இருக்குது. உலகின் ரெண்டாவது அதிக பாப்புலேஷன் இருக்கிற மக்கள், பல நாடுகள் இஸ்லாமியர்கள் இருக்கா, இஸ்லாமிய ஆளுமை இருக்கிற நாடு, இஸ்லாமிய கவர்மெண்ட் இருக்கிற நாடுகள் உலகத்தில் இருக்கும்போது இவங்களுக்கு இந்த அவமானத்தை துடைக்கிறதுக்கு வேறு வழிகள் தேவைப்படுது. அதுக்காக இஸ்லாமிய நாட்டோ ஒன்று உருவாக்குறதுக்காக கூடுறாங்க. இப்போது இந்தியாவில் முஸ்லீம் வெறுப்பு இருக்குன்னு சொன்னால் இந்த வேலை வாய்ப்புக்கும் ஒரு பிரச்சனை வரும், உள்ளூர் வேலை வாய்ப்புகளுக்கும் ஒரு பிரச்சனை வரப்போகுது. அடுத்ததாக அமெரிக்க விவசாய பொருட்களை இறக்குமதி பண்ணுறதுக்கு எப்படியா இருந்தாலும் அவன் கழுத்தை நெரிச்சு சம்மதிக்க வைப்பாங்கிறது தான் யதார்த்தம். அவர்கள் அதில் ரொம்ப பர்டிகுலராக இருக்காங்க. ட்ரம்ப்பை ஜெயிக்க வச்ச மாகாணங்கள் மக்காச்சோள உற்பத்தியில் லாபம் பார்க்குற மாகாணங்கள். அந்த சோளத்தை விற்றே ஆகணும். இப்போ சைனாட்ட போய் மிரட்ட முடியுமா? நீ வாங்கடா மரியாதையா? முடியாது. இந்தியாவில் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் சமரசமாக போகாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா மோடியினுடைய வரலாறு தகைய. அதையும் செஞ்சால் இந்திய விவசாயிகளை அது பாதிக்கும்.
ஏற்கனவே அமெரிக்கானுடைய கூடுதல் வரியினால வந்து இங்கேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்களுடைய இது வந்து குறைஞ்சு போச்சு.
இது மாதிரியே குறைவாக ஊதியம் வாங்கக்கூடிய நாடுகள்ல இருந்து இந்த மாதிரியான வேலைகளுக்கு ஆட்கள் வந்து அந்த நாடுகளுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இந்தியாவினுடைய வாய்ப்பை வந்து அவங்க தட்டி பறிக்கிறதுக்கான சூழல் இருக்கா?
இல்லை, அவர்களுக்கு இனி பிரச்சனை வந்து இப்போ புதிய தொழிலாளர்கள் தேவையில்லை. அங்கே வேலை வாய்ப்பு கடைசி இந்த போன மாசத்துல தொடர் புதிய வேலை வாய்ப்புகள் வந்து 22,000மோ அல்லது 24,000மோ தான் அதிகரிச்சிருக்கு அமெரிக்காவில்.
ஓ ஓ சரி.
வேலை வாய்ப்பே இல்லை. ஒருத்தனுக்கு வேலை போகுதுன்னு சொன்னால் அதன் பிறகு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 50% இல்லைன்னு மக்கள் நம்புறாங்க.
ம்
எனக்கு வேலை போச்சுன்னா இன்னொரு வேலை கிடைக்காதுன்னு பாதி பேர் நம்புறாங்க மக்கள் அங்கே அமெரிக்காவில். ஸோ புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகலை.
ம்
அடுத்ததாக இப்போ என்ன பண்ணுற போறாங்கன்னா, ஃபெடரல் அந்த வட்டி விகிதத்தை குறைக்க போறாங்க.
ம்
வட்டி விகிதத்தை குறைக்கிறாங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பங்குச்சந்தை வளரும், ஆனால் முதலீடு வளராது.
ம்
ஏன்னா அங்கே வந்து முதலீடு போடக்கூடாதுன்னு சொல்லி இந்தியாவில் முதல் போடாதேன்னு வந்து பெரிய கம்பெனிஸ் வந்து ஆல்ரெடி மிரட்டியிருக்காங்க.
ம்
டிசிஎஸ் அந்த நிறுவனங்களை அவுட் சோர்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு டேக்ஸை ஜனவரி மாதம் போடுறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அவுட் சோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு அமெரிக்கா நெருக்குனான்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்? டிசிஎஸ்க்கு விப்ரோக்கு இவங்கெல்லாம் ஆள் எடுக்க மாட்டாங்க. இவர்கள் ஆள் எடுக்கலைன்னா என்ன ஆகும்?
IT field.
எந்த நம்பிக்கையில் ஒரு மாணவன் போய் கல்லூரியில் சேருவான்? ஐடி ஜாபை நம்பி தானே பலர் அந்த இதுக்கு போகிறாங்க, எலக்ட்ரானிக்ஸு இதெல்லாம் படிக்கிறாங்க இல்லையா?
ம் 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 ஆமாம்.
ஸோ ஏஐ ரீப்ளேஸ் கட்டுமானம் இந்த மாதிரியான வேலைகளுக்கு தான் இப்போது கட்டுமானம், ரீட்டைல், இந்த கடையில் விற்கிறது, இந்த மாதிரியான உடல் உழைப்பு சார்ந்த தொழிலாளர்களுக்கு தான் அங்கே டிமாண்டு கொஞ்சம் ஏறுது.
ம் ம்
மற்றபடி வேறு எங்கேயுமே வேலை வாய்ப்பு வந்து அமெரிக்காவில் கூடலை.
ம்
ஸோ யூஎஸ் வந்து இன்னொரு நாட்டிலேருந்து ஆள் எடுக்கிறதுக்கு அவசியமே இல்லை. அவன் பிரச்சனை வேற நாட்டோட வேலை வாய்ப்பை பிடுங்கி இவனுக்கு வேலை கொடுக்குறது தான்.
சரி. அந்த அளவு நெருக்கடிக்கு அமெரிக்கா ஆயிடுச்சு.
என்னமாவது அமெரிக்கா அந்த அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அவங்க என்னமாவது பண்ணி உள்ளூர் வேலை வாய்ப்பை உயர்த்தி ஆகணும்.
ம்
அவன் கிட்டத்தட்ட கழுத்தில் சுருக்க போட்டு இருக்கிறான் பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு.
ம் ம்
ஒழுங்கு மரியாதை இங்கே ஏதாவது பண்ணு, வேலையை பண்ணுன்னு.
ம்
அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காகவாவது பெரிய டெக் நிறுவனங்கள் அமெரிக்காவில் வேலை கிடையாது. இன்னொன்று, அமெரிக்க முதலாளிகள் கொஞ்சம் எதிர்காலத்தை சென்ஸ் பண்ணி வேலை செய்கிற ஆட்கள் தான். ஏன் சொல்கிறேன்னா, 2009 ரெசஷன் வந்து இந்த வால் ஸ்ட்ரீட்டை மக்கள் முடக்குனாங்க இல்லையா?
ம் ம் ம்.
அப்போது அமெரிக்க முதலாளிகள் சொன்னது, எப்பா எங்களுக்கு டேக்ஸை வேணால் ஏற்றிக்க,
ஓ.
ஏதாவது பண்ணு அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
ஏன்னா இப்போ இந்திய முதலாளிகளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்
இந்திய முதலாளிகள், பெரும் முதலாளிகள் எல்லாருக்கும் அமெரிக்காவில் ஒரு வீடு இருக்கும், லண்டனில் ஒரு வீடு இருக்கும். லண்டன் போகிற வழியில் டயர்டாக இருக்குங்கிறதுனால துபாயில் ஒரு வீடு இருக்கும்.
ம்
துபாயில் போய் இறங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மூஞ்சி கழுவிட்டு அடுத்த ஃப்ளைட் ஏறி லண்டன் போகலாம், அமெரிக்கா போகலாங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு லக்சம்பர்க் போய் எங்கேயோ ஒன்று போகலாம் அவங்களுக்கு.
ம்
இவர்களுக்கு வெளியில் ஓடி போகலாங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அமெரிக்காக்காரன் வேற எங்கே ஓடுவான்? ஸோ அமெரிக்க முதலாளி குறைஞ்சபட்சம் அவன் நாட்டை காப்பாற்ற வேண்டியது இருக்குது.
ம்
இவங்க நம்ம மோடி இரண்டு கண்களுக்கும் அந்த கவலை இல்லாமல் இருக்கலாம், நாடை கேடுகிட்டு போட்டுன்னு இருக்கலாம். இப்போ அமெரிக்காக்காரன் வந்து அதை அந்த அந்த செட்டப்பை காப்பாற்றணுன்றதுல அவன் கொஞ்சம் கவனமாக இருப்பான். நம்மளை விட முழுக்கவே சொல்ல முடியாது.
ம் புரியுது புரியுது.
ஸோ that இன்னொன்று வந்துட்டு இன்னொருத்தர்ட்டேருந்து பிடுங்க முடியாது. நம்ம யாரை போய் மிரட்டி பிடுங்க முடியும்
ம் ம் ம்
இல்லையா? ஸோ இது ஒரு ஒட்டு மொத்தமாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வேலை வாய்ப்பு இன்னும் மோசமாக சரியும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் ஒரு பாரத பெரும் பிரச்சனையாக, நாம் சுமக்க முடியாத அளவுக்கான கடுமையான பாரமாக அது இருக்கும். வேறு வழி அதற்கு வந்து அதை வந்து இவங்க என்ன மாதிரி எதிர்கொள்ள போகிறாங்கங்கிறது தெரியல. இவங்க எதிர்கொள்ள மாட்டாங்கங்கிறது தான் இன்னைய வரைக்கும் இருக்கிற ஒரு ஸ்டேட்டஸ். ஏதாவது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த பிரச்சனை 4 மாசமா இருக்குது, ஒரு நடவடிக்கை சொல்லுங்கள். ஜிஎஸ்டி ரேட் கட், அது விற்பனையை உயர்த்தி முதலாளிகளை காப்பாற்றுறதுக்காக. சேல்ஸ் தீபாவளியிலேருந்து இது வரைக்கும், இந்த நவராத்திரியில் ஆரம்பித்து தீபாவளி பொங்கல் வரைக்கும், இந்த பொங்கல்ல பல தற்காலிகமாக மூச்சு விடுறதுக்கான ஒரு ஸ்பேஸ்.
ஒரு தற்காலிக
தொழில் வளர்ச்சிக்கு, வெளிநாட்டு இந்த வேலைவாய்ப்பு நிதி பண அந்த வேலைவாய்ப்பு பெருக்கத்துக்கும் முதலீட்டுக்கும் இவங்க எதுவுமே செய்யலை. அதை குறித்து எந்த ஸ்டெப்புமே அவங்க எடுத்து வைக்கல. வேணா ஆப்பிரிக்காவில் போய் விற்றுக்க அப்படின்ற நிலைமையில தான் இருக்குது. ஆப்பிரிக்காவை பற்றின அடிப்படை அறிவே இல்லாமல் சட்டை இங்கே விற்க முடியலன்னா ஆப்பிரிக்காவில் போய் விற்றுக்கோன்னு சொல்கிற அளவில் தான் நாடு இருக்குது. ஸோ இவங்க சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, சைனா கொலாப்ஸ் ஆகுது, அமெரிக்கா கொலாப்ஸ் ஆகுதுன்னு. இல்லை, காலுக்கு கீழே உங்களுடைய நிலம்தான் கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கு.
ஆமா.
அந்த யதார்த்தத்தை மக்களிடமிருந்து நியூஸாக மக்கள்கிட்ட போல, ஆனால் அந்த ஷாக்கை வந்து மக்கள் உணர ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தான் தெரியுது.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.